உங்களுக்கு மாடு என்ன விலைங்கண்ணா?
இது 35 ரூபா சொல்லுங்க.
35 ரூபா சொல்கிறீங்க. எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு.
4 பல் மாடு. ஓகேங்கண்ணா. பால் எப்படிண்ணா இருக்குது?
பால் 2 நேரம் 7 படி வரும்.
ஓ, 2 நேரம் 7 படி. காலையில் 3.5, சாயங்காலம் 3.5 பார்க்கலாம். 7 லிட்டர் பால் பார்க்கலாங்க. ஓகேங்கண்ணா. கண்ணு காலைங்களா கிடாரியாண்ணா?
கேட்டால் இருக்கணும்.
ஓ, கிடாரி கண்ணு. எவ்வளோ விலை எவ்வளோ சொல்லுதுங்க?
35.
35 ரூபா. இதை கொடுக்குற மாதிரி இருந்தால் இதை கொஞ்சம் குறையுமா இல்லை?
குறைங்க கொஞ்சம்.
குறையுமா? இது ஒரு 1500 முன்பின் பண்ணலாம். ஓகேங்கண்ணா. மாடு வேணால் அருமையான மாடுண்ணா. உங்களுக்கு என்ன விலைங்கண்ணா மாடு? என்ன விலைங்க?
33 ரூபா சொல்லுங்க.
33 ரூபா. கைக்கறியா சனையாண்ணா?
கைக்காரம்.
பால் எப்படிங்கண்ணா?
பால் 2 நேரம் வரும், 8 லிட்டர் வரும்.
2 நேரம் லிட்டர் பார்க்கலாங்க.
நவால் வரும்.
நவால் வரும். சரி, எத்தனை பல்லுங்கண்ணா?
பல்லு வந்துடுது, பல்லு நல்ல பல்லு.
பல்லு நல்ல பல்லு தான். ஓகேண்ணா. ஓகே. எப்படிண்ணா என்ன விலை ஃபைனலாக? ஃபைனல்னால் என்ன விலைங்க?
வாயிலனா நீ கேட்டால் தானே சொல்ல முடியும்.
கேட்குறத சொல்லிக்கிறீங்க.
நான் சொல்கிறது சொல்லிட்டேன்.
இல்லை, என்ன விலைக்கு அவர் போட்டு விடுவாருங்க.
ஆனால் ஃபைனலாக 33 ரூபா சொல்கிறாரு.
33 ரூபா ஃபைனல்.
ம். குமார், இந்த வாரம் வாங்கினீங்களா? ஏதாவது மாடுகள் ஏதாவது வாங்கினீங்களா இந்த வாரம்?
என்னண்ணா? இந்த வாரம் வாங்கினேங்க.
எத்தனை மாடு வாங்கினீங்க?
ஒரு 7-8 மாடு வாட்டா வாங்கினேங்க.
7 8 மாடு வாங்கி ஈரோட்டில் வாங்கினீங்களா நம்ம சந்தையில் வாங்கினீங்களா?
7-8 மாடு. ஈரோட்லேயும் வாங்கினேன், இங்கேயும் அந்தியூர்லேயும் வாங்கினேங்க.
இங்கேயே வாங்கிக்கிறீங்க. Okay right.
அந்தியூர்லேயும் வாங்கினேங்க.
இல்லை என்னென்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க?
ஒரு மாடு வந்து 1,23,000 ரூபா.
என்ன கச்சப்புங்களா இல்லை?
5 லிட்டரு கறக்கும். கச்சாப்புங்க.
கச்சப்பு தான். Okay right.
5 மைசூருக்கு கொண்டு போனாங்க.
கொண்டு போய்க்கிறாங்க. மைசூருக்கு வாங்கி கொடுத்துக்கிறீங்க.
மைசூர் கொண்டு ஈரோட்டில் இருந்துங்க.
அங்கேயே நம்ம ஈரோட்டில் இருந்துங்களா? Okay okay.
Mysore கொண்டு போயிருந்தாங்க.
ஆ
ஒரே மாடு நேராக 5 லிட்டரு.
ஓ, காலையில் 15 லிட்டர் பார்க்கலாம், சாயங்காலம் 15.
சாயந்தரம் 5 லிட்டரு.
ஒரு நாளைக்கு 30 லிட்டர் பார்க்குற மாடு 1,15,000.
ஆமாங்க.
30 லிட்டர் கறக்கிற மாடு 1,15,000க்கு வாங்கி கொடுத்துக்கிறேன்.
1,23,000 வாங்கி கொடுத்துருக்குறேங்க.
ஓ, 1,23,000க்கு வாங்கி கொடுத்துக்கிறீங்க. Okay right. நம்மகிட்ட அது மாதிரி மாடு இன்னும் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க.
நான் பேருங்கண்ணா?
நம்ம குமாருங்க.
குமார். பேருங்க?
குமாருங்க.
குமார்.
குமார் ஐயம்பாளையம்.
ஐயம்பாளையம்.
ஆமாம், ஐயம்பாளையம் குமார்.
ஐயம்பாளையம் குமார்னா தெரியும். கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
90 43 30 11 56.
90 43 30 11 56. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நம்மளோட நல்ல மாடுகள் வேணால் வாங்கிக்கலாம்.
நம்மளுக்கு நல்ல மாடு என்ன வேணாலும் சரி, 20 ரூபாயிலேருந்து மாடு வாங்கி தருவோங்க.
20,000த்துலேருந்து மாடு வாங்கலாம்.
மாடு வாங்கி தருவோங்க.
20,000த்துலேருந்து 1,20,000 வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது.
மாடு வாங்கி மாடு நல்ல மாடாக வாங்கி தருவோங்க.
ஓகே ரைட். நம்மளது வந்து
நம்பிக்கையோட எது மாடு ரிட்டர்னாலும் எடுத்துப்போங்க.
ஓ, ரிட்டர்ன் பண்ணாலும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் பார்த்துக்கலாம்.
ரிட்டர்ன் பண்ணாலும் எடுத்துப்போம்.
நாம் அதுக்கு பொறுப்பு.
கம்பெனினாலும் பார்த்துக்கலாம். பொறுப்புங்க.
ஓகே ரைட்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த மாடு இந்த வாரம் எருமை நிறையா கொண்டாந்துருப்பீங்களா நடக்குது?
நான் 4 எருமை கொண்டு வந்திருக்கேன்.
நாளை கொண்டாந்துருக்கிறீங்களா? இந்த வாரம் விலையில எப்படிங்க நம்மளுது?
ஆ, விலை இன்னும் ஒன்றும் கேள்வி இல்லைங்க. அப்படி கப்புன்னு நிற்கிதுங்க.
ம். ஓ, கப்புன்னு நிற்கிது.
ஆ, வந்து பார்த்தாங்க, கம்முன்னு போயிட்டாங்க.
என்ன கவனம் போயிட்டாங்க. இந்த வாரம் என்ன வியாபாரமே கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது.
ஆ, கொஞ்சம் சுலபமாக தான் இருக்குது.
மாடையில் கொஞ்சம் வரத்து கம்மியாக தான் வந்திருக்கு.
மாடு வரவு கம்மி தாங்க.
கறவை தான்.
ஆமாங்க.
இல்லை, என்ன விலைங்கண்ணா சொல்லலான்ற ஒரு ஐடியா?
இந்த கிடாரி 75 ரூபா சொல்லுதுங்க.
75 ரூபாய்ங்களா?
ஆமாங்க. 4 பல்லு தலையீத்து.
ஓகேங்கண்ணா. ஓ, 4 பல்லு தலை சின்னத்து.
ஆ, சரிங்க.
ஓகே. சென்னைங்களா கரை வேணா? சென்னைங்க.
ஆ,
ஓகே ரைட். 75 ரூபா சொல்லுதுங்களா?
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இது எப்படிண்ணா சொல்லுது இந்த கொம்பு இருக்கிறது?
இது கொம்பெருமை 40 ரூபா சொல்லுதுங்க.
40 ரூபா சொல்லுதுங்க.
கண் அருமைங்க.
கண் அருமை. ஓ, கண்ணு காளைங்க கிடாரியாண்ணா?
ஆ, கண்ணு காலக்கண்ணு.
ஓ, காளைக்கண்ணு. ஓகே.
ஆ, ஆமாங்க.
கண்ணு ஒன்று இருக்குது. இது பால் எப்படிண்ணா?
3 2 வருங்க.
ஓ, 3 2 வரும்.
3 2.
Okay right. பல்லெல்லாம் பல்லு சேர்ந்துருக்கு.
பழி சேர்ந்துருக்குங்க. 4 ஏற்று இருக்குங்க.
4 இருக்கும்.
4.
ஆ, சின்னதுண்ணா?
இது 3 நேற்று.
3 நேற்று.
அது கண்ணு கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு.
ஆ,
ஓகேங்கண்ணா. இது இந்த எருமை எவ்வளோ வருது?
இது தலையீத்து.
தலை நேற்று.
ஆ, இது விலை 35 ரூபா சொன்னாங்க.
இது விலைங்க? 35 ரூபா. ஓ ஓ, 3 2 வருங்க.
ஆ, 3 2 வருங்க. 3 2.
எதிர்பார்க்கலாம். சரிங்கண்ணா.
இது கண்ணு கிடாரி கண்ணு.
ஓ, கிடாரி கண்ணு.
ஆமாம், கண்ணோட இருக்கு.
ஓ, கண்ணோட கொண்டு வந்துக்கிறீங்க. ஓ, அது கிடாரி கண்ணுங்களா நம்மளது?
ஆமாம், கோட்டை கண்ணு.
சரி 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 சரிங்க.
ஏன்னா கொடுக்க இங்கே வந்து சுற்றி பிடிச்சிருக்கிற பெருங்கண்ணு தொலாவி தைப்பூசம் கும்பிட்டு வருவீங்க. ஆள் கொண்டு கொடுக்கலன்னா வந்து போத்திட்டு நிற்கிறேன்.
என்ன பண்ணுறீங்க எடுத்து?
நம்மளது என்ன விலைங்கண்ணா?
50 ரூபா சொல்லுது.
சரி. இந்த மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
என்னங்க?
மாடு என்ன விலை சொல்லுதுங்க?
விலை 52 ரூபா சொல்லுது. பல் 4 பல்லுங்க.
50. ஓ, 4 பல்லு 5 52 ரூபா சொல்லுதுங்களா?
ஆமாம்.
என்ன கறவைங்களாண்ணா?
கரை ஒரு 5 நாள் வரும்.
5 லிட்டர் 5 நாள் பார்க்கலாங்க.
ஆமாம்.
கண்ணு மாடுங்களா மாடு மட்டும் வந்தீங்களா?
கண்ணு மாடு தாங்க. அதான் காளை கன்று அங்கே இருக்குது.
ஓ, காளைக்கண்ணு அங்கே இருக்குங்களா? ஓகே ஓகே. எவ்வளோ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க? 5 நாளுங்களா?
5 நாள் வருது.
சரி சரி சரி. எப்படி பல்லெல்லாம் எப்படிங்க?
பல் 4 பல்லுங்க.
4 பல்லு. Okay right. 4 பல் கிடாரி காளைக்கண்ணோட.
ஆமாம்.
காலைல 5 சாயங்காலம் 4 பார்க்கலாங்க. எவ்வளோ ஃபைனலாக கொடுக்கலாங்க?
ஃபைனலாக ஒரு 48 ரூபாய்னா கொடுக்கலாம்.
48 வரைக்கும் பார்க்கலாம். ஓகே. நல்ல ஒரு சிந்து ரகம் என்ன?
என்னங்க?
நல்ல சிந்து ரகம்.
புரியல.
நல்ல சிந்து ரகங்கிறேன்.
ஆமாம்
கடைசியாக 48னா ஃபைனல் பண்ணலாங்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே.
எடுத்து எங்கே அனுப்புவேன்?
நம்மளது இந்த வாரம் என்ன தலைவர் ரேட்டு?
ஆ
இந்த வாரம் ரேட்டெல்லாம் எப்படி?
ரேட்டெல்லாம் சம்பளம் தான் விற்க மாடு.
சம்பளம் தான். விலையே இல்லை. கேட்கறதுக்கு அதில் மாடுகள் கம்மியாக நிற்கிது.
ஆமாங்க.
ம். ஏதாவது விலையை வந்துச்சுங்களா? இது விலை ஏதாவது வந்துச்சா?
வேலையெல்லாம் இவ்வளோ யாரும் கேட்கலிங்க.
இன்னும் வரலைங்க. இந்த வாரம் ரொம்ப சிரமம் தான்.
ஆமாங்க.
இது என்ன விலை சொல்லுது?
37 ரூபா சொல்லுது.
37 ரூபா. ஓகே தலைவா. அண்ணா மாட்டை வெட்டிட்டு இருக்கேண்ணா. நம்மளது என்ன விலைங்க சொல்லுது மாடு?
ஓ, மாடு 31 சொல்லுது.
37. ஓகேங்க. கை கறவையா சென்னைங்களாண்ணா? சென்னை மாடு கை கறவை.
கைக்கா கைக்கா.
Okay right. எவ்வளோண்ணா பால் எதிர்பார்க்கலாம்?
4 காத்தால் 4 30 சாயங்காலம் 3.
சாயங்காலம் 3, காலையில் 4. சரிங்கண்ணா. மாடு நல்லாயிருக்கு. வளர்ப்புக்கு ஏற்ற மாடு, வளர்ப்பு நல்லாயிருக்கு.
ஓ ம் ம்.
என்ன விலைங்க சொல்லுது? ஹெச்எப் அது அவருதுங்களா? எல்லாமே அவருதாண்ணா. நம்ம என்ன விலைங்க சொல்லுது ஹெச்எப்? இது ஹெச்எப் என்ன ரேட் சொல்லுதுங்கண்ணா?
என்ன சாமி? சாமி 23 ரூபா சொச்சம்.
23 ரூபாங்க. ஓகேங்கண்ணா. இதுக்கு எவ்வளோ பல்லு எவ்வளோண்ணா?
சாமி நான் 6 பல்லு. 6 பல்லு.
6 பல்லுங்க. சரிங்கண்ணா. அது கண்ணு குட்டிங்க?
இதுங்க மாடுங்க.
மாடுங்க.
3 இது பல்லு பாரு மாமா.
3.
இந்த காம்படிச்சு பாரு நீங்க.
என்ன விலைங்க சொல்லுது மாடு?
45 ரூபா சொன்னோம்.
45 ரூபா.
ஆ
நாட்டு மாடுங்களா?
இல்லைங்க, கிராஸ் எடக்காடு.
நாட்டு மாட்டுலேயே கொஞ்சம் கிராஸு.
ஆமாம் ஆமாம்.
இடவெட்டு. கண்ணு மாடுங்களா?
கண்ணு மாடு, பொட்டக்கண்ணு.
கண்ணு. ஓ, காலையில் கிடாரிங்களா?
என்ன பொட்டக்கண்ணு?
போட்ட கண்ணு. Okay right. கறவையில் எப்படிங்கண்ணா?
என்ன பரவாயில்ல, 4 லிட்டர் வரும்.
கறவையில் எப்படிங்க? 4 லிட்டர் வருங்க. ஓகேங்கண்ணா. எத்தனை பல்லுங்கண்ணா?
முளைப்பல்லு.
முளைப்பல்லு. முளைப்பல்லு கிடாரி. ஆ, என்ன விலைன்னா ஃபைனலாக பண்ணலாங்க?
43 ரூபா, 42, 43 கொடுத்துருவோம்.
42, 43னா கொடுக்கலாங்க. சரிங்கண்ணா.